கிதாப் Ihya ulumiddin இலே சொல்லி வருகிற பல்வேறு விஷயங்களை நாம் பட்டியல் போட்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக கடந்த வாரம் கூட நாம் சொன்னோம், பிள்ளைகளை இறங்கி விளையாடுவதற்கு அனுமதிக்க வேண்டும். அவ்வப்போது நல்லோர்களுடைய கதைகளையும் நபிமார்களுடைய வரலாறுகளையும் பிள்ளைகளுக்கு கதைகளாக புரிகிற விதத்திலே அந்த பாட்டிமார்கள் அல்லது பாட்டன்மார்கள், வீட்டிலே இருக்கிற பெரியவர்கள் கதைகளாக சொல்லி வர வேண்டும். அது அந்த பிள்ளைகளை வாழ்க்கையிலே உயர்த்தும் என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹ் சொன்னதை நாம் சொன்னோம். அதன் தொடர்ச்சியாக இன்னொரு விஷயத்தை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், பிள்ளைகளிடத்திலே பெற்றோர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதை. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வை அன்றைக்கே எப்படி எழுதி வைத்தார் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அது என்ன சொல்றாங்கன்னா, வயம்பகி ஐயுதனளவு பஅதல் இன்சிராஃபி மினல் கிதாப், ஏதாவது ஒரு கிதாப் அல்லது நூலை புத்தகத்தை படித்ததற்கு பிறகு ஐயலஅப லஅபன் ஜமீலன், அழகான விளையாட்டுகளை விளையாடுவதற்கு அனுமதிக்க வேண்டும். எந்த நேரம் பார்த்தாலும் படி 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 என்று அவனை பாடாய் படுத்தக்கூடாது பெற்றோர்கள் என்பதையும் அன்றைக்கு எழுதி வைத்திருக்கிறார். இன்றைக்கு நடக்கிறதா இல்லையா? அப்படி நீ படி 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 என்று அவனை பாடாய்படுத்தினால் விளையாடுவதற்கு கொஞ்சம் அனுமதி. நான் சொல்லுகிற விளையாட்டு கேமிங் அல்ல, நான் போன வாரமே சொல்லி வச்சேன். அது மூளையை அவனை அப்படியே ஜாம் ஆக்கிறோம். ஆனால் நான் சொல்கிற விளையாட்டு இறங்கி விளையாடுகிற விளையாட்டு. அந்த விளையாட்டிலே பெற்றோர்களும் கலந்து கொள்ளலாம். பிள்ளைகளுக்கு அதை பழக்கப்படுத்த வேண்டும், அனுமதிக்க வேண்டும். ஒருவேளை நீ தடுத்தால் என்ன ஆகும்? இன்ன மனஅ ஸபிய்யி மினல் லஅபி, விளையாடவே வேண்டாம், அதான் விளையாடக்கூடாது, படி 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 என்று நீ சொன்னால் என்ன ஆகும் என்றால் யுமீத்து கல்ப, அந்த பிள்ளையுடைய கல்பே மௌத்தா போயிரும் சொல்றாங்க. பிள்ளையுடைய உள்ளம் அப்படியே பாழாகிவிடும். வயுபத்திரு தக்காகும், அவனுடைய புத்தி கூர்மை புத்திசாலித்தனம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு விடும். வயன்கது அழகில் ஐஸ், வாழ்க்கையே வீணா போய்விடும். இதை காட்டி என்ன வார்த்தை இருக்கிறது, இவ்வளவு அழகா சொல்கிறார். எனவே படிப்பு தேவை, இல்மு தேவை, ஆனால் விளையாடுகிற நேரத்தில் விளையாடவும் அனுமதிக்க வேண்டும் என்பதை இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அற்புதமாக சொன்னார். பெருமக்களே, அந்த அடிப்படையில நாம பார்த்தோம்னு சொன்னா, அன்றைக்கு நாங்க ஒரு தாய் நடந்த நிகழ்வு, எனக்கு கண்ணுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு தான். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை அழைத்துக் கொண்டு, சின்ன வயது குழந்தையை அழைத்துக் கொண்டு போய் கொண்டிருக்கிறார். போய் கொண்டே இருக்கப்ப நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படி வீதியில போய் கொண்டே இருக்கிற போது எதிர்த்தாப்புல அந்த தாயுடைய தோழி அந்த அம்மா வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் சந்தித்து பேசிக் கொண்டிருக்காரு. ரெண்டு பெரிய மனுஷங்க ரொம்ப நேரம் பேசுறாங்க. அந்த குழந்தைக்கு அது புரியாதுல்ல, அதனால என்ன பண்ணுச்சுன்னா தாயுடைய கையை விட்டுட்டு அங்கக்குள்ள விளையாட ஆரம்பிச்சிருச்சு. குழந்தைன்னா விளையாடுறவங்க செய்யணும், குழந்தைன்னா விளையாடிட்டே இருக்கும், அதானே குழந்தை. அப்ப அந்த தாயுடைய கையை விட்டுட்டு பார்த்துச்சு, ஒன்னும் புரியல ரெண்டு பேரும் பேசுறது, சரி நம்ம விளையாடுவோம்னு சொல்லிட்டு அங்கக்குள்ள அப்படி ஓடி ஆடி விளையாண்டுச்சு. ஓடி ஆடி விளையாண்டதுல லேசா கால் தவறி கீழே விழுந்துருச்சு, அவ்வளவுதான். கீழே விழுந்தவொடனே அழுதுகிட்டே எந்திரிச்சிச்சு, முழங்கால லேசா சின்ன காயம். இந்த தாய் உடனே பேசுவதை நிறுத்திவிட்டு அந்த குழந்தை அழுது கொண்டிருக்கிற அந்த குழந்தை வேகமா காதை புடிச்சு திருகிறான். திருடி அறிவில் அவனை யார் விளையாட சொன்னது, பத்தியா காயம் அப்படின்னு கூட கொஞ்சம் அழுகு.
இப்படி செய்யலாமா? செய்யலாமா? பிள்ளை என்று சொன்னால் விளையாட அனுமதிக்க வேண்டும். மஜ்லிஸிலே அல்ல, பொதுவாக வீதியிலே. இங்க வந்து இந்த சில பெற்றோர் நான் மஜ்லிஸோட விளையாட விட்டு சும்மா உட்காந்துருக்கேன், அது தப்பு. மஜ்லிஸ்ல விளையாடுகிற போது அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் விளையாட்டு வீதிகளிலே விளையாடுவதற்கு அனுமதிக்க வேண்டும், கிரவுண்டுகளிலே விளையாடுவதற்கு அனுமதிக்க வேண்டும். ஒரு விஷயம் தெரியுமா? ஒட்டக சிவிங்கி தெரியுமா? ஒட்டக சிவிங்கி ஒட்டகம் மாதிரி ரொம்ப பெருசா இருக்கும், அதனுடைய கழுத்து ரொம்ப நீளமா இருக்கும். ஒட்டக சிவிங்கி ஜிராப்பாவா? சரி. அந்த ஒட்டக சிவிங்கி அதனுடைய விஷயத்துல எழுதுறாங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது குட்டி போடும். குட்டி அவ்வளவு ஒசரத்துல இருந்து உயரமான ஒட்டக சிவிங்கி அவ்வளவு உயரத்துல இருந்து குட்டி டம்முன்னு தரையில வந்து விழும்போது எவ்வளவு உயரத்துல இருந்து வந்து விழுகுது. விழுந்த அந்த அதிர்ச்சியில வேதனையில கொஞ்சம் அப்படியே டக்குன்னு மயக்கமாயிருமா. ஆனா மயக்கமாகி அப்படியே கிடக்க கூடாது. காட்டு மிருகங்கள் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். காட்டு மிருகம் அப்படியே கிடந்து விட்டால் சிங்கத்துக்கு இரையாகிவிடும். எனவே காட்டு மிருகம்னா ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த வீரத்தை ஊட்டுவதற்கு அந்த தாய் என்ன செய்யும் தெரியுமா? மயங்கி கிடக்கிற குழந்தைய தன்னுடைய காலால் எட்டி ஒரு உத கொடுக்கும். எட்டி உதைச்ச உடனே அந்த உதையில ஏற்பட்ட அந்த உணர்ச்சியிலே அந்த குட்டி முழித்துக் கொண்டு ஓட ஆரம்பிக்கும். உடனே ஓடிடும். அப்ப பிள்ளைகளை ஓடுவதற்கும் ஓடியாடி விளையாடுவதற்கும் அனுமதிக்கிற பயிற்சியை ஒட்டகச்சிவிங்கி பெத்த உடனே ஆரம்பிச்சிருது. நாம வளர்ந்ததுக்கு பிறகு கூட அதை விளையாடுறதுக்கு அனுமதிக்கல. ஒரு கேமிங்க கையில கொடுத்து அப்படியே உட்கார வச்சிருவோம் மூளையில அப்படின்னு சொன்னா.